ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். ஒவ்வொரு வாரமும் அக்கா கிட்ட புது புது கேள்வியில ஆலோசனைகள் கேட்டுட்டு இருக்கோம். வாங்க இன்னைக்கான கேள்வியில அக்காட்ட போய் நம்ம எல்லாருமே ஆலோசனைகள் கேட்கலாம்.
அக்கா.
பிரைஸ் லார்ட் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். என்ன இங்க
உங்ககிட்ட சாப்பாடு ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் கேட்கணும்க்கா. அதான் இங்கேயே வந்தோம்.
சாப்பாடு ரிலேட்டடாவா? ஆ, thank you. ஓ, கேட்கலாமே.
அக்கா, இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ். அது வந்து விரும்பி விரும்பி சாப்பிட்றேன். ஸோ அது எங்கெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி தேடி தேடி போய் நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி ஒரு அப்செட்டாவோ இல்லை மைண்டு கொஞ்சம் டிப்ரெஸ்டாக இருக்கிற டைமில் வந்து அஹ், ஒரு சில சாப்பாடை அதிகமாக சாப்பிட்ருந்தேன். இப்போ அதிகமாக சாப்பிட்றதோ இல்லை பிடிச்சதை சாப்பிட்றதோ தப்பா கரெக்டா? ஒரு வேளை தப்புனா அதை எப்படி சரி பண்ணிக்கணுங்கிற ஐடியா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்க்கா.
ஓகே, இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற பெரியவங்களா இருக்கட்டும், சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், யூத்தா இருக்கட்டும், அடல்ட் யாரா இருந்தாலும் இது சரியா தப்பானே தெரியாது. எது நான் நிறைய சாப்பிட்றது சரியா, நான் பிடிச்ச நேரத்துல சாப்பிட்றது சரியா? சிலர் மிட் நைட் சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. அப்படி சாப்பிட்றது நான் சரியா? ஏர்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே நான் சாப்பிட்ருவேன், அது கரெக்டா? எனக்கு எப்பெல்லாம் இந்த ஒரு குறிப்பிட்ட டைம், இந்த டயத்துலலாம் நான் சாப்பிட்டே ஆகணும், சாப்பிடலன்னா ஒரு மாதிரி ஆயிரும். அப்புறம் அப்செட்டா இருக்கும்போது சாப்பிட்றது, ரொம்ப ஹாப்பியா இருக்கும்போது ஏதாவது ஸ்பெஷலா ஏதாவது ஒன்று சாப்பிட்றது, இதெல்லாம் கரெக்டா தப்பா அப்படின்னு தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இதை கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சாப்பிட்ற விஷயமா இருந்தா கூட நம்ம கர்த்தருக்கு பிரியமானபடி நம்ம எப்படி சாப்பிடணும், நம்ம இதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, எல்லாத்தையுமே உங்களுக்கு கொஞ்சம் சிம்பிளா ரொம்ப ஈஸியா சொல்லி உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட்னு தான் சொல்லணும். ஏன்னா கண்களின் இச்சை. கண்களின் இச்சைன்னு சொன்னாலே நம்ம நிறைய பேர் மற்றவங்களை தப்பா பாக்குறது, மொபைல் ஏதாவது தப்பா பாக்குறது, ஏதாவது தப்பான விஷயத்த நோட் பண்றது, தப்பானவங்களை பாக்குறது, இந்த மாதிரி நினைச்சுக்கிறோம். அது மட்டும் கண்களின் இச்சை கிடையாது. கண் எதை இச்சிக்குதோ சரீரம் அதை வாஞ்சிக்க ஆரம்பிக்குது. இதுதான் ஒரிஜினாலிட்டி. அப்போ ஒரு ஆட் போடும்போதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்லயோ, ஒரு உதாரணத்துக்கு ஷார்ட்ஸ் பாக்குறோம்னா ஒரு சிலர் இருப்பாங்க ஃபுட் பிளாகர்ஸ், அதுக்கு அடிக்ஷன் அடிக்ஷனான நிறைய கிறிஸ்தவ பிள்ளைகளை நம்ம பார்க்க முடியும். அந்த சேனலை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க எந்தெந்த இடத்துக்கு போறாங்க, எப்படி எப்படி சாப்பிட்றாங்க, என்னெல்லாம் சாப்~ அதை பார்த்தே திருப்தியாக ஆரம்பிப்பாங்க. நானும் இதே சாப்பிடணும், இந்த கடையில இந்த ஹோட்டல்ல இதுதான் சூப்பர், இதை நீங்க வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு பசிக்கோ பசிக்கலையோ ஆனா கட்டாயம் சாப்பிடணுங்கிற ஒரு இருதயத்துக்கு வந்துருவாங்க. எவ்வளவு தூரமானாலும் பைக் எடுத்துட்டோ கார் எடுத்துட்டோ அலைஞ்சு திரிஞ்சு சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. இது எல்லாமே எதை சார்ந்தது அப்படின்னா கண்களின் இச்சையை சார்ந்தது, அவங்க கண்ணை சார்ந்தது. என் கண்ணுல ஒன்ன பாக்குறேன், அதை பார்த்தோன்னு பிடிச்சிருது, உடனே சாப்பிடணும்னு என்னோட சரீரம் இச்சிக்க ஆரம்பிக்குது. ஆனா எப்பொழுதுமே இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஆஹ் நம்ம இப்ப இருக்கிற ஜெனரேஷன் எல்லாருமே பசிக்கும் போது சாப்பிடணும் அப்படிங்கிறத விட நான் உன்னை பார்த்திருக்கேன், அது சூப்பரா இருக்கு, அதனால கட்டாயம் சாப்பிடணும் அப்படிங்கிற மென்டாலிட்டி நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு இந்த காலத்து ஜெனரேஷனுக்கு. என்ன சாப்பிட போகலாம், இந்த ஹோட்டலுக்கு போகலாம், இந்த ஹோட்டல்ல இதுதான் ஸ்பெஷல், இப்பதான் ஆடு கொடுத்துருக்காங்க, ஆடு அந்த அந்த இமேஜ் பார்க்கவே சூப்பரா இருந்துச்சு, சிக்கன் அந்த கடையில சூப்பர், மட்டன் அந்த கடை, இதை போய் சாப்பிடுறது பிரச்சனை இல்லை. ஆனா கண்களின் இச்சை, அதை பார்த்த உடனே ஒரு டெம்டேஷன், சாப்பிட்டே ஆகணும். ஒரு சில பிள்ளைங்களை பார்த்திருப்போம், ஐஸ்கிரீம் கடை ஏதாவது பார்த்துட்டாங்கன்னா அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி நம்ம பெரிய பெரியவங்களா இருக்கிறவங்க மேபி வெளியே தெரியாம இருக்கலாம். ஆனா நான் சாப்பிட்டே ஆகணும், இப்ப நான் சாப்பிடணும், அவ்வளவுதான், நான் இப்ப நினைச்சிட்டா போய் சாப்பிடணும், எனக்கு ஒரு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடணும் போல இருக்குன்னா நான் நினைச்சிட்டேன் போய் சாப்பிடணும். புதுசா வந்த ஏதாவது ஒரு ஃபுட்டு ட்ரை பண்றது தப்பு கிடையாது, ஆனா சாப்பிடலன்னா அவ்வளவுதான். சாப்பிடலன்னா மைண்ட் அப்செட் ஆயிடுவாங்க, மைண்ட் டிப்ரெஸ் ஆயிடுவாங்க, நிறைய விஷயம் அவங்களோட செல்ஃபாவே பாதிக்கப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ கண்ணால இச்சித்து இது அழகு, இது சூப்பரா இருக்கு, நான் சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற மென்டாலிட்டிக்கு போகவே கூடாது. ஓகேவா? மொதல் இதுல மொதல் பாயிண்ட். ரெண்டாவது ஒண்ணு என்ன அப்படின்னா மாம்சத்தின் இச்சை. மாம்சத்தின் இச்சைனா நம்ம நாக்க மட்டும் நினைச்சிருவோம், அது மட்டும் கிடையாது. நம்மளுடைய மனசு, நம்மளுடைய உணர்வுகள், நம்மளுடைய சிந்தனை எல்லாத்தையுமே இந்த சாப்பாட்டால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறத மறந்துடாங்க. சாப்பாடு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உலகத்துக்குரியது. ஆனா சிலருடைய மனசு சாப்பாடை நோக்கியே இருக்கும். எப்ப சாப்பாடு இந்த எனக்கு அடிக்க ஒரு சிலர் பழைய பழமொழி கேட்டிருப்போம், இல்லைன்னா வெந்ததை திம்போம் விடி வந்தா சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ பிடிச்சதை தான் சாப்பிடணும், அது கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு வாழ்ற வரைக்கும் வாழுவோம் அப்படிங்கிறது பழைய ஜெனரேஷனா இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் அவங்க மனசு பூரா சாப்பாடு, வர்ற அட்வர்டைஸ்மெண்ட் கூட சாப்பாடு ஃபோக்கஸ், இதை சாப்பிடலன்னா லைஃபே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி, இந்த இதை நீங்க டேஸ்ட் பண்ணல, இதை டேஸ்ட் பண்ணலன்னா லைஃப் வேஸ்ட், இதை சாப்பிடாம இருக்கலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய மனசு சாப்பாட்டையே நினைச்சிட்டு இருக்கு. ஒரு இடத்துல ஸ்கூல்ல இருந்தாலும் காலேஜ்ல இருந்தாலும் முக்கியமான ஒர்க் இருந்தாலும் அவங்களோட ஒரு டைம் இருக்கும். அந்த டைம்ல பசிச்சு தேடுனா பரவாயில்ல, பசிக்கும் போது சரி ஓகே இதை சாப்பிடலாங்கிறது வேற. ஆனா அவங்களுக்கு பசிக்கோ பசிக்கலையோ அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, நினைச்ச உடனே சாப்பிடணும். இதுதான் எண்ணமோ. சோ எண்ணத்தை யோசிச்சு பாருங்களேன், நிறைய பேர் சாப்பாடை பத்தியே தான் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. பேசினாலே சாப்பாடை பத்தி பேசுவாங்க. அவங்களுடைய கண்கள்ல வந்த இச்சை அவங்க முழு சரீரத்தையும் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, சிந்தையை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, அவங்களோட மனசை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. மூணாவது உணர்வுகள். இந்த உணர்வுகள் தான் நீங்க கேட்ட ஒரு கொஸ்டின், இந்த அப்செட் மைண்டுன்னு சொல்லி ஒண்ணு கேட்டிருந்தீங்களா? சோ அந்த அப்செட் யோசிச்சு பாருங்களேன். அப்செட் ஆனா ப்ரேயர் பண்ணலாம்ல, அப்செட் ஆனா கர்த்தருக்கு பிரியமா ஏதோ ஒண்ணு செஞ்சுதான் அப்செட் சரி பண்ணணும். ஆனா இந்த கடைசி காலத்துல ஒரு பொல்லாத சிந்தனை நிறைய பேரோட மைண்டுக்குள்ள இருக்கு. அப்செட் ஆனா சாப்பிடணுங்கிற மைண்டு. யார் இந்த மைண்டை கொண்டு வந்தது? அந்த நேரத்துல சாப்பிடறதுல என்ன இருக்கு? அப்பதான் சாப்பிட்டுருப்பாங்க, அப்செட் ஆயிடுச்சுன்னா திருப்பி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாம்சத்து ரிலேட்டடானது. நமக்குள்ள ரெண்டு மனுஷன் இருக்கு, அதை எப்பயுமே மறந்துடக்கூடாது. ஒண்ணு மாம்சத்துக்குரிய மனுஷன், இன்னொன்னு உள்ளான மனுஷன். உள்ளான மனுஷன் தான் எப்பயுமே, அதாவது ஆவி ஸ்பிரிச்சுவல் மேன் தான் நம்மளுடைய ஃபிளஷ் மேனை கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத. ஆனா இப்ப இருக்கிற நிறைய பேருக்கு இந்த மாம்சம் தான் ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணுது, சிந்தையை கண்ட்ரோல் பண்ணுது. மாம்சம்னா சாப்பாடு எடுத்துக்கலாமா? நான் சொன்ன மாதிரி வீட்டுல ஒரு அப்செட், ஒரு பிரச்சனையா உடனே எழுந்துச்சு வெளியே போய் நம்ம சாப்பிட்டாதான் நார்மலா, நான் அப்செட்டா இருக்கேன் சாப்பிடணும், எனக்கு மிட் நைட் பன்னெண்டு மணி, ஐயோ இந்த டயத்துல நான் சாப்பிட்டே ஆகணுமே நிறைய பேர் யோசிச்சு நம்ம பார்த்திருக்கோம். இதெல்லாம் உண்மை கிடையாது. பசிச்சு சாப்பிடலாம், மிட் நைட் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அந்த என்ன சிலருக்கு வந்து என்னன்னா நைட்டு திடீர்னு முழிச்சிட்டாங்கன்னா சம்டைம்ஸ் பசிக்கலாம், ஒரு பதினோரு மணிக்கோ ஏதோ ஒன்று இடையில முழிச்சிட்டேன் ரொம்ப பசிக்கு நைட் சாப்பிடாம படுத்துட்டேன், ஸோ மிட் நைட்ல சாப்பிட்றது தப்பு கிடையாது. ஆனா நான் இதைத்தான் சாப்பிடணும், இப்படிதான் சாப்பிடணும், இந்த இடத்துல உட்காந்து சாப்பிடணும், இந்த தான் இந்த பொருள், இந்த சாப்பாடை தான் சாப்பிடணும்னு சொல்லி அடிக்ட் ஆகுறது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாம்ச இச்சை தான். இந்த மாம்ச இச்சைக்கு நம்ம இடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கட்டாயம் ஸ்பிரிச்சுவல் க்ரோத் அடிபடும். நிறைய பேரோட லைஃப்ல என்கிட்ட நிறைய கவுன்சிலிங் கேட்கறவங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறவங்க, என்னுடைய மாம்சத்தை என்னால கட்டுப்படுத்தவே முடியல, என்னுடைய ஆவி ரொம்ப வீக்கா இருக்கு, என்னோட மாம்சம் ரொம்ப பலகீனமா இருக்குது, இந்த பலவீனத்தை சரி பண்றதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாம்ச இச்சையில பிடிக்கப்பட்ட யாரா இருந்தாலும் டக்குன்னு பாவத்துல விழுந்துருவாங்க. சிலர் கேட்கிற கவுன்சிலிங் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தா தெரியும், நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், எவ்வளவோ முயற்சி பண்றேன், என்னால பாவத்தை ஜெயிக்க முடியல, இந்த சின்ன விஷயத்துல நான் தோத்து போயிடுறேன், இந்த சின்ன விஷயத்தை என்னால மேற்கொள்ள முடியல. மாம்சம் தான் நிறைய பேருக்கு பலகீனமே. இந்த மாம்சத்தை யாரு அடக்குறாங்களோ அவங்களாலதான் ஆவியில ஜெயிக்க முடியும். நல்லா நீங்க இதுல யாரெல்லாம் பாக்குறீங்களோ நீங்க எல்லாருமே நோட் பண்ணி பாருங்களேன். நீங்க ஒருவேளை ஃபுட் அடிக்ஷனா இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களால ஃபாஸ்டிங் இருக்க முடியாது. நான் ஃபாஸ்டிங் இருந்து ஜோம் பண்ணோம், கர்த்தருக்காக ஏதோ ஒண்ணு செய்யறதுக்கோ, பரிசுத்தத்துக்கோ, ஹோலினஸ்க்கோ, இல்லைன்னா ஏதாவது ஒரு கிஃப்ட்ஸுக்காகவோ, இல்லைன்னா ஹோலி ஸ்பிரிட்டுக்காகவோ நீங்க ஃபாஸ்டிங் இருக்கிறீங்கன்னா நிறைய நேரம் இந்த மாம்ச இச்சை இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்படி கஷ்டப்படும் போது நம்ம பைபிள்ல ஒரு வசனம் பார்த்திருக்கோம், மாவி ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் போராடுது அப்படிங்கிற வார்த்தை. நல்லா பாருங்களேன், இது போராடும் போது ஜெயிக்கிறது நிறைய பேருக்கு மாம்சம் தான் ஜெயிக்குது, ஆவி ஜெயிக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களோட ஃபுல் கண்ட்ரோலும் கண்ணு, மாம்சம், சாப்பாடு. சாப்பாடை ஜெயிச்சு பழகணும் கட்டாயம். நீங்க ஃபாஸ்டிங் இருக்கணும், நான் கர்த்தருக்கு பரிசுத்தமா வாழணும், வைராக்கியம் வாழணும்னா கட்டாயம் ஃபுட் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு என்ன தேவை, எப்ப தேவை, எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது, நீங்களே உங்களுக்கு கட்டாயம் ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கணும். ரெகுலரா ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க, நான் ரீசெண்டா ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயருக்காக, ஒரு டிராவல் ரிலேட்டட் நாங்கள் போக வேண்டியது இருந்துச்சு. ஆக்சுவலாக அது ஃபாஸ்டிங் ப்ரேயர். கூட வந்து ரெண்டு பேரு டீ வடை சாப்பிட்றதுக்கு இறங்குனாங்க. டோட்டல் டீமும் சரி அதனால என்ன, அதனால என்ன, அதனால என்னன்னு அத்தனை பேரும் சாப்பிட்டுட்டாங்க, அத்தனை பேருமே பண்ணிட்டாங்க. கர்த்தர் ஒரு இடத்துல ஃபாஸ்டிங்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கும் போது ஃபாஸ்டிங்கோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாம கண்கள்ல ஒருத்தர் சாப்பிட்றத பார்த்து டெம்ட் ஆயிட்டாங்க. அப்புறம் மாம்ச இச்சை அவங்கள பார்த்தோன்னா இவங்களுக்கும் டெம்ட் ஆக ஆரம்பிக்குது. என்னன்னா ரொம்ப வீக்னஸ். இந்த வீக்னஸ் இருக்கும்போது கட்டாயம் நம்மளால பரிசுத்தமா இருக்க முடியாது. நம்ம சாப்பாட்டுல வீக்னஸா இருக்கிறோம் அப்படின்னா கட்டாயம் கர்த்தருக்கான வைராக்கியத்துல ரொம்ப வீக்கான நபரா தான் இருப்பாங்க, பரிசுத்தத்துல ரொம்ப வீக்கான நபரா தான் இருக்க முடியும். ஸோ சாப்பாடு கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தானியேல் சம்பவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் சாப்பாடை ஸ்டாப் பண்ணார். அந்த சாப்பாடை சாப்பிடலன்னா என்னென்ன பிரச்சனை, அது நிறைய நமக்கு எக்ஸ்பிளனேஷன் இருந்தா கூட தானியேல் என்ன நினைச்சாருன்னா, நான் கர்த்தருக்கு பரிசுத்தமா இருக்கணும், என்னுடைய கண்களா இருக்கட்டும் சரீரமா இருக்கட்டும் இச்சை அடக்கத்தோட இருக்கணும்னு சொல்லி தான் கண்ட்ரோல் பண்ணினாரு. அதனாலதான் அவருடைய ஆவி ரொம்ப ரொம்ப பலத்தோட இருந்துச்சு. ஸோ இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற நம்ம நீங்க எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த் வேணும் அப்படின்னா கட்டாயம் சாப்பாடு கண்ட்ரோல்டா இருக்கக்கூடியவர்களா இருக்கணும்.
அக்கா,
ஆ சொல்லுங்க பிரதர்.
அக்கா, பைபிளில் ஒரு வசனம் படித்தேன். நம்ம வாய்க்குள் செல்கிறதெல்லாம் வயிற்றுக்குள் போய் அது ஆசன வழியாக வெளியேறுது, அது நம்மளை தீட்டுப்படுத்தாதுன்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஓகே, நீங்க சொன்னது என்னன்னா, அப்படின்னா எல்லாமே சாப்பிடலாம்ல, கர்த்தரே தீட்டுப்படுத்தாதுன்னு சொல்லியிருக்காருல அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி தான் கேட்கீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்த வெர்ஸ் நீங்க செக் பண்ணி பாருங்களேன். இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள் புறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆக்சுவலா இருதயத்துல இருந்து இது புறப்பட்டாதான் பிரச்சனை. பசி அடிப்படையில இருந்தா தப்பே கிடையாது. அதுக்கு முன்னாடி எந்த சம்பவத்துக்காக இதை சொல்லியிருப்பாருன்னா, சீஷர்கள் பசியா இருக்கிறாங்க, போற வழியில நெற்கதிர்களை பறிச்சு சாப்பிடுறாங்க, இது தப்பு கிடையாது. ஆனா அங்க நெல் இருக்கு, அது சூப்பரா இருக்கு, அது ரொம்ப டேஸ்ட், சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு இருதயத்துல ஒரு இச்சை உண்டாகி அவங்க கண்ணால பார்த்து அப்படி போய் சாப்பிட்டா உண்மையிலேயே அது தப்பு. ஆனா இவங்க பசியில அதை சாப்பிடுறாங்க. அதனால கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, இது நீங்க இப்படி சாப்பிட்டாதான் தப்பு. அதாவது என்னன்னா, நீங்க இச்சித்து ஆசைப்பட்டு அது அது சாப்பிடலன்னா அவ்வளவுதான், சாப்பிட்டே ஆகணும், எவ்வளவு செலவானாலும் எவ்வளவு தூரமா இருந்தாலும் அதுதான் தப்பு. ஸோ இப்படி சாப்பிட்றதுங்கிறது தப்பு இல்லை. என்ன ஃபுட்டு சாப்பிடலாம்னு கேட்டா எல்லாமே உங்க ஹெல்த்துக்கு ஆரோக்கியமா இருக்கிற எதுவா வேணாலும் சாப்பிடலாம். ஆனா அதை நான் சாப்பிட்டே ஆகணும், சாப்பிடலன்னா அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஆபத்து. அது இருதயத்துல இருந்து புறப்படக்கூடிய ஒரு பொல்லாத சிந்தனை.
தேங்க்ஸ்க்கா.
ஓகே பிரதர், thank you. நான் ஆர்டர் பண்ணது வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் சாப்பிட போறேன். Thank you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்க கேள்வி எல்லாத்துக்குமே பதில் கிடைச்சிருக்கும். ஆஹ் இதே மாதிரி கேள்வி உங்களுக்குமே நிறைய இருக்கும். உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். அந்த கேள்வி சந்தேகங்கள் எல்லாத்தையுமே கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் உங்களோட சந்தேகத்தை அனுப்பி வைங்க. அடுத்த வாரம் வேற ஒரு கொஸ்டின்ல பார்க்கலாம். பாய்.